வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். யாழ்ப்பாணம் நல்லூர் கோவிலுக்கு அருகாமையில் உள்ள நல்லூர் குறுக்கு வீதியில் இரண்டு நல்ல தண்ணி கிணற்றுடன் கூடிய பதினோரு பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. காணொலியை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னுக்கு மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் நல்லூர் கோயிலில் இருந்து இந்த காணிக்கு வருகின்ற பிரதான பாதையினுடைய அமைப்பை அப்படியே பார்த்து கொண்டு வருவோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் நல்லூர் கோயிலுக்கிட்ட தான் நிற்கிறோம். இதில் இருந்து நாங்கள் வந்து அந்த காணிக்கு போக போகிறோம். காணிக்கு போகின்ற வரைக்குமான பாதை வந்து அற்புதமான பாதை. பாதையை வந்து நீங்கள் பார்த்து கொண்டே வாங்க, நான் உங்களுக்கு தெளிவாக காட்டி கொண்டு வாரேன். இந்த நல்லூர் முருகன் கோயிலில் இருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரம் தான் இருக்கும் அந்த காணிக்கு. பாருங்க, இதில் வலது பக்கத்தில் வந்து சிட்ரி டெக்ஸ் என்று சொல்லி அந்த ஒரு உடுப்பு கடை ஒன்று இருக்குது. அதே மாதிரி பழமுதிர்ச்சோலை ஐஸ்கிரீம் கடை இருக்குது. சம்சோங் கம்பெனி இருக்குது. இப்படியே நாங்கள் நேராக போனோம்னா அப்படியே பலசர கடைகள், இரண்டு பக்கங்கள்லையுமே பலசர கடை, மற்ற வேறு வேறு பேங்குகள், நிறுவனங்கள் இப்படி எல்லாமே வந்து இருக்குது. இந்த இடத்த வந்து ஒரு நல்ல ஒரு டவுன் ஏரியான்னு தான் சொல்லணும். இந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு டவுனாக தான் இருக்குது. அதே நேரத்தில் நல்லூர் கோயில் திருவிழா நேரங்கள்லாம் இந்த வீதியில் வந்து அவ்வளவு சனமாக இருக்கும். நடமாடக்கூட இடம் இல்லாத அளவுக்கு சனமாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு பிரதேசம் உண்மையாலுமே இந்த நல்லூர் பிரதேசம் வந்து. இங்கே பாருங்கள், வீதி கடையில் பழங்கள் எல்லாம் வச்சு விற்கிறோம், மரக்கறி கடைகள் இருக்குது, மீன்கள் நீங்கள் கொள்வனவு செய்யக்கூடிய மாதிரி எல்லா வசதி வாய்ப்புகளையும் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு பிரதேசம். இங்கால இடது கைப்பக்கம் பாருங்க, யாழ் மாநகர சபை வந்து இருக்குது. அதை நாங்கள் தாண்டின உடனே வலது கைப்பக்கத்தில் வந்து ஒரு வீதி ஒன்று போகுது, நல்லூர் குறுக்கு வீதி. இந்த வீதி அதில் போட் போட்டிருக்கு பாருங்க, நீல போட்டு. இந்த வீதியால் நாங்கள் ஒரு நூறு மீட்டர் தூரம் போனோம்னு சொன்னால் வலது கை பக்கத்திலேயே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. வீடியோ வந்து ஓட விடாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு பாதையினுடைய அமைப்பை வந்து நீங்கள் வந்து வடிவாக பார்ப்பீங்க. ஆகவே வந்து வீடியோவை ஓட விடாமல் முழுவதுமாக வந்து பாருங்கள். இரண்டு பக்கங்கள்லேயுமே வீடுகள் வந்து பெரிய பெரிய வீடுகள். அதே மாதிரி இதுக்குள்ளேயும் வந்து நிறைய நிறுவனங்கள் எல்லாம் இருக்குது. இது உண்மையிலுமே ஒரு டிமாண்டான இடம். இது விலைகளும் வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். ஏனென்றால் இப்படியான இடங்கள் வந்து ஒரு டிமாண்டான ஏரியா. அது இங்கே இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதில் இருந்து ஒரு நூறு மீட்டர் நாங்கள் தூரம் போனோம்னு சொன்னால் இந்த காணி வந்து வந்துடும்.
இப்போ பாருங்க, வலது கைப்பக்கத்தில் இருக்கின்ற இந்த மதில் கட்டப்பட்டு இருக்கின்ற இந்த காணி தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணி ஃபுல்லாகவே வந்து காபட் ரோட் தான் போட்டிருக்குது. காணிக்கு வரும் வரைக்கும் காபட் ரோட் தான். காணிக்கு எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலோரஸ் ஆஃபீஸ் இருக்குது. இதான் அந்த கலோரஸ் ஆஃபீஸ். இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் பார்க்கலாம். அதாவது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு பரப்பு காணி வந்து இதில் இருக்குது. அதில் வந்து இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல வந்து நான்கு பரப்பு காணி தான் இருக்குது. அதுபோல் இந்த இடத்துக்கு பின்னுக்கு வந்து ஏழு பரப்பு இருக்குது. மொத்தம் வந்து பதினோரு பரப்பு காணி இருக்குது. நான் உங்களுக்கு இதை முதல்ல காட்டுறேன். அதுக்கு பிறகு நான் அந்த ஏழு பரப்பு காணியை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது. கொஞ்சம் உடைஞ்சிருக்குது, நீங்கள் திருத்தி எடுக்க வேணும். ஆனால் நல்ல தண்ணி இருக்குது. மேல் கட்டுத்தான் வந்து உடைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து கட்டி அமைச்சு எடுத்துக்கொள்ளலாம். நல்ல தண்ணி நிற்கிது. இந்த கிணறை வந்து நீங்கள் திருத்தி பாவச்சு கொள்ளலாம். சுற்று மதில் வந்து கட்டப்பட்டிருக்குது. உங்களுக்கு மதில் கட்டுற செலவு மிச்சம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுகள் எல்லாம் இருக்குது. பெரிய மாடி வீடுகள் இருக்குது. மிக அழகாக வந்து சுத்தம் செய்யப்பட்டு அற்புதமாக இருக்குது காணி. இந்த காணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சுற்றுலா விடுதி அல்லது கல்யாண மண்டபம், தொடர்மாடி வீடுகள் வந்து கட்டுவதற்கு இந்த காணி வந்து ஒரு உகந்த காணியாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு பரப்பு காணி தான் இருக்குது. மிச்சம் ஏழு பரப்பு காணி வந்து இந்த மதிலுக்கு அந்த பக்கம் இருக்குது. நான் அதையும் கொண்டு உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வந்து இதை வந்து மொத்தமாகவும் எடுத்துக்கொள்றண்டா எடுத்துக்கொள்ளலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து இரண்டாக பிரித்து கூட நீங்கள் வந்து இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். இந்த நான்கு பரப்பு காணியையும் ஒரு ஆள் எடுத்து அந்த ஏழு பரப்பு காணியும் ஒரு ஆள் அப்படி நீங்கள் பிரித்து எடுக்கிறண்டாலும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மதிலுக்கு அந்த பக்கம்தான் அந்த காணி இருக்குது. அந்த காணிக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு அடி பாதை வந்து இந்த மதிலுக்கு அங்கால இருக்குது. நான் அதையும் கொண்டு உங்களுக்கு வந்து வடிவாக வந்து காட்டுறேன். இப்போ நாங்கள் அந்த காணியை பார்க்குறதுக்கு போகலாம். அந்த காணிக்குரிய பிரதானமான பாதை வந்து இந்த நாங்கள் ரோட்டுக்கு போய் தான் போகணும். ரோட்டில் இருந்து தான் பன்னெண்டு அடி பாதை வந்து உள்ளுக்கு அப்படியே போகுது. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். காணிக்குள்ளே வந்து ஒரு முன்னுக்கு ஒரு மாமரம் மட்டும் நிற்கிது. சுற்று மதில் கட்டி இருக்குது. மதிலை வந்து நீங்கள் கொஞ்சம் நீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். பூச்செல்லாம் பூசி எடுத்துக்கொண்டீங்கன்றாலே கா உங்களுக்கு இது ஓகே தான் இந்த மதில். மேற்கொண்டு நீங்கள் வந்து மதில் கட்டி செலவழிக்க தேவையில்லை. நீங்கள் இந்த மதிலையே வந்து திருத்தி அமைத்து கொள்ள முடியும்.
நல்ல ஒரு அற்புதமான ஒரு காணி ஒன்று. நான் இந்த காணியை நீங்கள் எடுக்கிறதுக்கு இதில் உரிமையாளருடைய நம்பரையே உங்களுக்கு தரேன். நீங்கள் வந்து விலைகளை வந்து அவருடைய கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளுங்க. விலையை பொறுத்த வரைக்கும் நேரில் வந்தால் கதைச்சி பேசி தீர்மானிக்கலாம் அப்படின்னு சொல்லி உரிமையாளர் சொல்கிறார். ஆகவே வந்து நீங்கள் வந்து நேரடியாகவே போய் வந்து விலையில கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் வெளியில் வந்து அடுத்த அந்த ஏழு பரப்பு காணியை பார்க்கலாம். இப்போ இதால் தான் நாங்கள் வந்து அந்த ஏழு பரப்பு காணியை பார்க்க போகணும். இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து பன்னெண்டு அடி பாதை வந்து இருக்குது. இரண்டு பக்கமும் மதிலால் கட்டப்பட்டு நல்ல ஒழுங்கான அமைப்பில் வந்து பன்னெண்டு அடி பாதை வந்து இருக்குது. ஆகவே வந்து உங்களுக்கு போக்குவரத்துகளுக்கு இரண்டு காணிக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த காணியும் வந்து பார்த்தீங்கன்னா சுத்து மதில் தான் வந்து கட்டப்பட்டிருக்குது. இது உண்மையாலுமே வந்து நீங்கள் ஏதாவது தொழில் நிறுவனங்களையோ அல்லது கல்யாண மண்டபங்கள், தொடர்மாடி வீடுகள் இந்த மாதிரி இதுகள் அமைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு இடமாகத்தான் இருக்குது. பக்கத்திலேயே நல்லூர் கோயில் இருக்கிறதால நீங்கள் வந்து கல்யாண மண்டபம் எல்லாம் வந்து அமைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அல்லது உங்களுக்கு ஏற்றால் போல நீங்கள் வந்து பெரிய கனவு இல்லத்தை வந்து அமைக்கிறதுக்கு கூட இது ஒரு அற்புதமான ஒரு இடமா இருக்கும். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஏழு பரப்பு காணி. நான் சொன்னது போல நீங்கள் வந்து காணியை வந்து பிரித்து கூட எடுக்கலாம். ஆனால் விலையில வந்து ஒரு மாற்றமும் இல்லை, ஒரே விலை அப்படின்னு சொல்லித்தான் சொல்கிறார். அதில் வந்து உங்களை வந்து தொடர்பு கொள்ளட்டாம், தான் வந்து விலையில வந்து கதைச்சி பேசி கொடுத்து கொள்கிறேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்கிறார். விலையை வந்து நீங்கள் இதில் போட வேணாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தார். ஆனால் நான் விலையை வந்து போட விரும்பல. நீங்களே வந்து அவருடைய கதைச்சி ஒரு ஒரு நிமிஷம் கோல் அடித்து கதைச்சி தெரிஞ்சு கொள்ளுங்க. இது வந்து ஒரு உறுதி காணி. நீங்கள் வந்து உறுதியெல்லாம் வடிவாக செக் பண்ணி சேவியர் பிளான் எல்லாம் வடிவாக வந்து பார்த்து காணியை வந்து அளந்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. சுற்றி இருக்கின்ற வீட்டினுடைய அமைப்பை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த இடம் வந்து எப்படி டிமாண்டான இடமா இருக்குமென்னு சொல்லி. பெரிய பெரிய வீடுகளாக தான் இருக்குது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. கூடுதலாக நான் நினைக்கிறேன் இதில் இதுக்குள்ளே வந்து வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் தான் கூடுதலாக அதில் இருப்பாங்க போலோடாக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல தண்ணி கிணறு இருக்குது. இந்த கிணறை கூட நீங்கள் வந்து திருத்தி அமைச்சு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல தண்ணியும் இருக்குது கிணத்துக்குள்ள. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
சுத்து மதில் இந்த காணிக்கும் வந்து கட்டப்பட்டிருக்குது. நீங்கள் வந்து இதே மதிலை வந்து மேற்கொண்டு உயரமாக கட்டி கூட நீங்கள் வந்து பூச்சி பூசி திருத்தி அமைத்து எடுத்துக்கொள்ள முடியும். நீங்கள் மதிலுக்கண்டு வந்து திரும்ப வந்து காசு வந்து செலவழிக்க தேவையில்லை. காணிக்குள்ள வேறு எதுவுமே இல்லை, வெறும் காணியாக தான் இருக்குது. சுத்து மதில் கட்டி இரண்டு கிணறு, முன்னுக்கு ஒரு மாமரம் ஒன்று நிற்கிது. நீங்கள் விரும்புனீங்கன்னா இதை வந்து பதினோரு பரப்பையும் ஒரு ஆள் கூட சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். நான் இதில் தார நம்பருக்கு நீங்கள் தயவு செய்து தொடர்பு கொண்டு அவரோட கதைச்சி நீங்கள் வந்து இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இது போன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய விளம்பரம் நம்பர் இதில் தாரன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய காணிகளையும் வந்து நான் வந்து இப்படி விளம்பரப்படுத்தி தாரேன். நீங்கள் வந்து விளம்பரப்படுத்துறதுக்கு மட்டும் ஒரு சிறிய தொகையை தந்தால் வந்து போதுமானது. நான் வந்து விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தருவதற்கு தயாராக இருக்கிறேன். ஆகவே வந்து என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலையும் வந்து தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. ஓடி ஓடி எல்லா இடங்கள்லையும் வீடியோ எடுத்து போடுறோம் என்னத்துக்காக சப்ஸ்கிரைப் செய்வீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்கன்றதுக்காகத்தான். ஆகவே வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அதான் நீங்கள் எனக்கு செய்கின்ற மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அதே மாதிரி எங்கள் நிலம் வந்து டிக்டாக் இருக்குது, அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் நிலம் வந்து ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அதையும் வந்து மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக யூடியூப் சேனலில் தான் கூடுதலாக வீடியோக்கள் போடுறது. ஆகவே வந்து யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுறது வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும், நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி உறவுகளே, மற்றொரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.